ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் பால் டீ, அதாவது சாய டீ எப்படி போடுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. பா பால் காய்க்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு பாத்திரம், அந்த பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் முக்கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் டீ தூள், நீங்கள் என்ன பிராண்டு டீ தூளை எடுத்து ஆட் பண்ணுவீங்களோ அந்த டீ தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா இது கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒயிட் சுகர் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து அப்படி இது கொதிக்கும் போது கொஞ்சம் அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதோட எச எசன்ஸ் எல்லாமே இறங்க வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து அதில் இருக்க ஃப்ளேவர் எல்லாமே இறங்கி இது வந்து ரொம்ப ஒரு ரெட் கலர்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு கலரில் இது மாறி இருக்கும். ஸோ அந்த வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பச்சை ஆட்டு கூட, நீங்கள் காய்க்காமல் கூட நீங்கள் அந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு கப் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கப் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான டீ வந்து ரெடி ஆகியாச்சு. இவ்வளோ தான். இதை நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு நம்ம எப்பவும் சொன்ன போல் நல்லா பதம் வர்ற மாதிரி ஆற்றி அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், நம்ம டேஸ்ட்டான டீ வந்து ரெடி ஆகியாச்சு. ஸோ நீங்களும் வந்து டீ போ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டீ போட்டு ட்ரை பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கிறது மாதிரியாகவும் இருக்கும். இவ்வளோ தான். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.